வேர்கிளம்பியில் போலி ஆவணம் தயாரித்து பெட்ரோல் பங்கில் ரூபாய் 1 கோடி மோசடி செய்த மேலாளர் உள்பட 2 பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கல்லன்குழி அருகில் உள்ள செக்கிட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சசிராஜ், வயது 54. இவர் வேர்கிளம்பி சந்திப்பு பகுதியில் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார். இந்த பெட்ரோல் பங்கில் குருவிக்காட்டு விளையைச் சேர்ந்த அனிஷ், வயது 25 என்பவர் மேலாளராக கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பணிபுரிந்து வந்தார். இவருடைய தம்பியான அஸ்வின், வயது 23 என்பவரும், இவருடைய நண்பரான மார்த்தாண்டம் அருகே உள்ள கீழ்ப்பம்மத்தைச் சேர்ந்த ஆகாஷ், வயது 23 என்பவரும் ஊழியர்களாக பணியாற்றி வந்தனர். மேலாளர் அனிஷ் தினமும் பெட்ரோல், டீசல் விற்பனை வரவு செலவு கணக்குகளை குறிப்பேட்டில் எழுதி பராமரித்து வந்தார். இந்த கணக்குகளை சசிராஜ் சோதனை எதுவும் செய்யாமல் மேலாளர் அளிக்கும் கணக்கை உண்மை என நம்பி வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் திடீரென சசிராஜுக்கு சந்தேகம் வர கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பெட்ரோல் பங்க் அலுவலகத்தில் மேலாளர் அனிஷ் எழுதி வைத்த கணக்குகளை சரிபார்த்தார். அப்போது பெட்ரோல், டீசல் விற்பனை அளவை குறைத்து கணக்கு எழுதி போலியாக ஆவணம் தயார் செய்தது தெரியவந்தது. இதன் மூலம் அவர் 1,09,00,000 ரூபாய் அளவுக்கு மோசடி செய்தது தெரியவந்தது. இதற்கு உடந்தையாக ஊழியர்களும் இருந்துள்ளனர். இதுகுறித்து போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்க முயன்றபோது மேலாளர் அனிஷ் தான் வசித்து வந்த ரூபாய் 25 லட்சம் மதிப்பிலான வீட்டை தனது தாயாருடன் சேர்ந்து கிரயம் எழுதிக் கொடுத்தார். மேலும் ரூபாய் 62 லட்சம் மதிப்பிலான 11.5 பவுன் தங்க நகைகளையும் கொடுத்தார். மீதம் உள்ள ரூபாய் 77,50,000 அஸ்வின் மற்றும் ஆகாஷ் ஆகியோரிடம் இருந்து பெற்று ஒரு வாரத்துக்குள் திரும்பத் தருவதாக கூறினார். இதனால் 3 பேரும் மீதி பணத்தை தருவார்கள் என்ற நம்பிக்கையில் உடனே அவர் போலீசில் புகார் கொடுக்காமல் மீதி பணம் கிடைக்க வேண்டும் என்பதால் தொடர்ந்து அவர்களை பெட்ரோல் பங்கில் தனது மேற்பார்வையில் வேலை செய்ய அனுமதித்தார். பின்னர் ஒரு வாரம் கழித்து சசிராஜ் பணம் தருவதற்கான கால அவகாசம் முடியப் போவதால் பணத்தை உடனே கொடுத்துவிடு என மேலாளர் அனிஷிடம் கூறினார். உடனே அனிஷ் மற்றும் அவருடைய தம்பி உள்பட 3 பேரும் சேர்ந்து அவரை தகாத வார்த்தைகளால் பேசிக் கொலை மிரட்டல் விடுத்து சென்றனர். இது தொடர்பாக சசிராஜ் நாகர்கோவில் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டை சந்தித்து மனு அளித்தார். இந்த நிலையில் நேற்று மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கரன் மற்றும் போலீசார் அனிஷ் மற்றும் ஆகாஷ் ஆகிய 2 பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை நாகர்கோவிலில் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அஸ்வினை போலீசார் தேடி வருகிறார்கள்.